நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல குணத்தில் ஒரு பொம்மை மாதிரிங்க. கொஞ்சம் கூட ஒரு அரை அடி கூட அந்தானந்தான் நகராது. அப்பேற்பட்ட ஒரு குணத்தில் இருக்கக்கூடிய தரமான ஒரு தலையீத்து கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கிடாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்ணு போடக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. அதனால் வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூப்பிட்டு பேசுங்க. இந்த கிடாரியோட முக அழகுன்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல முகலட்சணமான கிடாரி, நல்ல சுத்தமான வெள்ளை கொம்புங்க, நல்ல பால் வர்க்கமான கிடாரின்னு சொல்லலாம். ரெண்டே பல்லு தாங்க தலையீத்து கிடாரி. கண்ணு போட பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் மட்டுமே நான் டைம் இருக்குங்க. நல்லா மடி வந்து சூப்பராக எடுத்துருச்சு. நாலு காமும் நல்லா ஸ்பேஸ் விட்டு நல்லா ரோஸ் காம்பில் நல்லா பூ காம்பாக விழுந்திருக்கு. கறக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்லா ரோஸ் கலர் மடியில் ரோஸ் காம்பில் பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. இன்னும் ஒரு நாலஞ்சு நாளைக்குள்ளே வந்து கண்ணு போட்டுருங்க. அதாவது ரொம்ப பெரிய கிடாரியும் கிடையாது, ரொம்ப சின்ன கிடாரியும் கிடையாதுங்க. ஒரு கணக்கான கிடாரி, நடுத்தரமான கிடாரி. ஆனால் நல்ல டைப்பில் நல்ல லட்சணமான கிடாரியாக இருக்குது. குணத்தில் ஒரு தங்கமான கிடாரிங்க. குழந்தைங்களாம் வந்து பார்த்திங்கனாக்கா வயிற்றுக்கு அடியில் பூந்து கூட வெளியே வரலாம், அவ்வளோ ஒரு பொறுமையாக இருக்குது. தலைச்சயத்தில் இவ்வளோ ஒரு சாதுவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் தாங்க. இந்த மாதிரி வந்து கூச்சமே இல்லாத ரொம்ப ஒரு பொறுமையாக இருக்கிறதெல்லாம் பெரிய விஷயந்தான். சுழியை பொறுத்த வரைக்குங்க ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்துலேயே இருக்குது. நெத்தி சுழியாக இருக்கட்டும், முதுகு சுழியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா இருக்க வேண்டிய சுழி எல்லாம் சூப்பராக கரெக்டாக இருக்குங்க. குணம் வந்து தாங்க ரொம்ப ரொம்ப மெயினாக வந்து நம்ம சொல்லக்கூடியது. அதே போல் தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடுங்க. இந்த கிடாரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போ தீவனம் போடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்க்கும். நல்லா வைக்க புல்லாக இருக்கட்டும், பச்சை புல்லு பச்சை புல்லாக இருக்கட்டும், எல்லாமே வந்து எதை போட்டாலும் நல்லா வந்து சாப்பிட்டுக்குது. நாலு காம்பும் பாருங்கள், நல்லா அச்சில் ஊற்றுற மாதிரி எவ்வளோ ஒரு தரமாக இருக்குதுன்னு. ஒரு நாலஞ்சு நாளையில் வந்து கன்று போட்டுரும். பின்புறம் மடி செட்டு பாருங்கள், எவ்வளோ மடி செட்டு வச்சுருக்குது என்னன்றதை. இன்னும் நாலஞ்சு நாள் வரைக்கும் நான் டைம் இருக்கிற பட்சத்தில் இன்னும் வந்து நடக்க முடியாத அளவுக்கு தாராளமாக வந்து மடி வைக்கும். இந்த கிடாரியோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் இந்த தலைச்சயத்தில் நம்ம சொல்கிறது ஒரு குறைஞ்சபட்சமான கறவை வந்து ரெண்டு வேளைக்கும் சேர்த்து ஒரு அஞ்சு நாலு ஒன்பது லிட்டர் கறவை மட்டும் நம்ம சொல்கிறோங்க. நல்லா பராமரிப்பு பண்ணோம் அப்படின்னாக்கா ஒரு பத்து லிட்டர் வரைக்கும் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ரெண்டாவது மூணாவது ஈத்தெல்லாம் ஒரு பதிமூணு பதினாலு லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இப்போ நம்ம சொல்கிறது வந்து ஒன்பதுலேருந்து ஒரு பத்து வரைக்கும் மட்டும் நம்ம வந்து கம்மியான கறவை மட்டும் நம்ம சொல்கிறோங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க நாற்பத்தி ஐயாயிரரூவா மட்டும் ரேட்டு வந்து சொல்லிருக்குது. நாற்பத்தி ஐயாயிரரூவா சொன்ன விலையிலேருந்து ஏதோ ஒரு கொஞ்சம் என்ன பண்ணால் அனுசரித்து கூட வாங்கிக்கலாம். கிடாரி நல்லா தெளிவான கிடாரியாக இருக்குங்க. பத்து கணக்கு குறையில்லாத வச்சுக்கலாம். ஆயிரம் ஐநூறு விலையில் என்ன பண்ண இருந்தாலும் கிடாரி வந்து தரமான கிடாரி. கூப்பிட்டு பேசுங்க, அனுசரிப்பு பண்ணி வாங்கிக்கலாம். இந்த கிடாரி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற இடத்துல இருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. தேவைன்னா தொடர்பு கொண்டு பேசி அனுசரித்து வாங்கிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.